வணக்கம். V.S. JOTHIDAM. இந்த ஜோதிடத்தில் கன்னி ராசி கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இணைபிரியாத உறவு அல்லது நட்பு எந்த ராசிக்காரர்கள் என்பதை விரிவாக பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுடைய குணம் என்னென்று பார்த்தீங்கன்னாக்கா, வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராசியும் நம்மளுடைய முன்னோர்கள், ஜோதிட மேதைகள், சித்தர்கள், யோகிகள் இவங்கெல்லாம் வந்து இந்த ராசிக்காரர்களுடைய குணம் இப்படி இருக்கும் என்பதை வந்து தெளிவாக சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஆனால் கிரக நிலைகள் மாறுதல்கள் காரணமாக ஒவ்வொரு ரா ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம். அந்த ஜாதகத்தில் வந்து கன்னி ராசியினுடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னாக்கா புதன். அவர் நீச பகையாக இருந்தால் இந்த பலன்கள் வந்து பாதி அளவு மாறுபடும். அப்படி இல்லைன்னாக்கா அதே கன்னி ராசியினுடைய அதிபதி புதன் பகவான் மிதுன ராசியில் ஆட்சி அமைக்கிறதோ, கன்னி ராசியிலே வந்து உச்சம் பெறுறதோ, இல்லைன்னா கேந்திர திரிகோணங்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருந்தால் சொல்கிற பலன்கள் வந்து நல்லபடியாக நடக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு மிகவும் புத்திசாலிகளை, மிகவும் அறிவாளிகளையும், மிகவும் ஆற்றல் உள்ளவர்களையும், மிக மிக சு மிக மிக வாழ்க்கையில் வந்து ஏதாச்சும் ஒன்று செய்து சாதிக்கணுன்றவங்களவே பிடிக்காது. இது உங்களை வந்து மனசுக்கு வந்து ஏதாச்சும் இதுவாக பேசுகிற மாதிரி இருந்தாக்கா கோச்சிக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நீங்கள் முதல் இடத்தில் இருக்கணும் என்று உங்கள் மனசுக்குள்ளே வந்து ஒரு ஆழ் மனசுக்குள்ளே வந்து ஒரு கருத்து இருக்கும். நம்ம தான் வந்து முதல்ல இருக்கணும், நம்ம தான் வந்து எது செய்தாலும் வந்து மற்றவங்க பாராட்டணும், மற்றவங்க புகழணும், மற்றவங்க வந்து மற்றவங்களை விட நம்ம என்னாலுமே வந்து தாழ்ந்தோ இறங்கியோ இருக்கக்கூடாதுன்ற ஒரு ஆசையாக இருக்கலாம். இல்லைன்னா இது உங்களுக்கு பிறப்பாலே வர்றதாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும். கன்னி ராசியில் பிறந்தவங்க அழகாக இருப்பான் அழகாக இருக்கிறாங்கன்னாக்கா இவங்களை விட அழகில் குறைஞ்சவங்க, இவங்க சொல்கிற பேச்சை கேட்குறவங்க. இவங்களுக்குள்ளே வந்து பார்த்தியா எவ்வளோ அழகாக இருக்காங்க, எந்த அளவுக்கு திறமைசாலியாக இருக்காங்க, எந்த அளவுக்கு வந்து அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகிறாங்க, எந்த அளவுக்கு வாழ்க்கையில் வந்து எது செய்தாலும் நல்லா செய்கிறான்னு இவங்களை விட தாழ்ந்து இருந்தாக்கா இவங்களை பற்றி உயர்த்தி பேசுவாங்கன்ற ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஆசையும் இருக்கலாம். சரி, இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இணை பிரியாத ஒரு உறவு, இணை பிரியாத ஒரு நட்பு, இணை பிரியாத ஒரு துணை. உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி தான் வாழ்க்கை துணை. புதன் தான் வந்து எல்லா கிரகங்களுக்குமே வந்து எல்லா மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ராசியில் இருக்கக்கூடிய மனிதர்களை வந்து புதன் பகவான் வந்து அறிவுக்காரகன், நரம்பு மண்டலத்தை குறிக்கிறவர், மூளையை குறிக்கிறவர், நட்பை குறிக்கிறவர். இருந்தாலும் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் வந்து பார்த்திங்கனாக்கா குரு பகவான் உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல வந்து ஆட்சி அமைத்து மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுவார். காதலில் வந்து மன்னர்களாக இருக்கலாம் சிறு வயதிலோ எப்போ. கன்னிராசி மற்றவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிறதுக்கு முன்ன பின்னுன்றது ஒரு பிரச்சனை வந்தாக்கா, ஆனால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கும் சீக்கிரமாக வந்து பெண்கள் அமையும். ஜாதகமே பார்க்காம உங்களுடைய கிரக நிலையை சரி வரை நம்ம ஆராயாமல் சொல்கிற விஷயம் இது. ஆனால் இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பாதக அதிபதி, சாதக அதிபதி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை தான் கொடுப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு விஷயம் இது வந்து மனக்குறைகள் இல்லாத ஜாதகமே இல்லை, மனிதர்களும் இல்லைன்னு சொல்லலாம். பெரிதளவு உங்களுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையில் சிறு பிரச்சனையோ சிறு வேறுபாடோ, கணவன் மனைவியாக இருந்தால் கணவனுக்கு வந்து மனைவி ஏதாச்சும் ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க, மனைவிக்கு கணவர் வந்து ஏதாச்சும் ஒரு தொல்லையை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. கன்னி ராசியாக இருந்தால் குருனுடைய உறவும் புதனுடைய உறவும் சரியில்லாத காரணமாக கூட இருக்கலாம். அதனால் வந்து இந்த மாதிரி பிரச்சனை கிடைக்கும். அதே புதன் பகவான் வந்து நல்ல இடங்களில் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமமாக இருந்தால் இந்த பிரச்சனைகளிலிருந்து முழுமையாக உங்களுக்கு எல்லா வகையும் நன்மையை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும். கன்னி ராசிக்காரர்கள் உயர்ந்த உள்ளம் உள்ளவங்க, உயர்ந்த பண்பு உள்ளவங்க. நம்மளை பற்றி இப்போ நாலு பேர் வந்து நல்லபடியாக பேசணும்னு நினைக்கிறவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. ஒரு பெருமையாக கூட இருக்கலாம். அது இருந்தாலும் தப்பு கிடையாது. இந்த உலகத்தில் வந்து பெருமை இல்லாத வாழ முடியாது யாராலையும். அப்படி கூட இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு முதுகுக்கு பின்னாடி உங்களை புறம் பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க எப்பவுமே. அதுலேயும் முக்கியமாக சொந்தக்காராக தான் இருப்பாங்க. அந்நியர் வந்து உங்களுக்கு மிகவும் உதவியாக இருப்பாங்க. இப்படிப்பட்ட குண நலன்கள் உள்ள உங்களுக்கு எந்த ராசியில் பிறந்தவங்க உங்களுக்கு இணைப்பிரியாத உறவு, நட்பு, துணையாக இருப்பாங்கன்னு பார்க்கலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரராக இருக்கிறவங்க வந்து மிகவும் நல்லவர்களாக இருப்பாங்க. துலா ராசி இன்னும் இன்னும் நல்லவங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்களுக்கு ரொம்ப மிக உதவியாக இருக்கிறவர். அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா துலா ராசிக்காரர்கள் உங்களுக்கு தனப்பிராப்தி, வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை, நல்ல ஒரு நிலையில் நீங்கள் எட்டுறதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எதையுமே வந்து நல்ல நல்ல நிலையில் இருக்கணும். அந்த நல்ல நிலைக்காக இரவு பகல் பார்க்காம நீங்கள் உழைக்கிறவங்க. இந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி கேட்டீங்கன்னா மகரம், அடுத்ததாக துலம். சுக்கிர பகவான் உங்களுக்கு நட்பு, சனி பகவானும் உங்களுக்கு நட்பு. அடுத்ததாக வர்றதுனால உங்களுக்கு மீன ராசிக்காரர்கள் நல்லா இருப்பாங்க. அது எப்படிங்க, மீன ராசியில் தான் புதன் நீசமாகறாரு. மீன ராசியில் வந்து உங்களுக்கு புதன் பகவான் நீசமானாலும் இரண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அதில் உச்சம் அடைகிறார். மகர ராசியினுடைய சனி பகவான் உங்களுக்கு இரண்டில் உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தில் ஆட்சி அமைக்கிறார். அதனால் வந்து உங்களுக்கு இந்த உறவுகள் மூலிமா உங்களுக்கு சிறு பிரச்சனைகள், பிரச்சனையே இல்லாத மனிதனே கிடையாதுங்க. வாழ்நாளில் வந்து ஒரு முறையாவது சண்டையே போடாமல் நான் ஒற்றுமையாக இருந்தேன்னு யாருமே சொல்ல முடியாது. அது கணவன் மனைவியாக இருக்கட்டும், நல்ல ஒரு நட்பாக இருக்கட்டும், எவ்வளவு உயர்ந்த சொந்த பந்தமாக உறவாக இருந்தாலும் பிரச்சனைன்னு வரும்போது வந்து பிரியாதவங்களும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இருக்குது. ஆனால் இவங்க வந்து பிரிஞ்சாலும் உங்களுக்கு வந்து என்னாலும் துணையாக இருப்பாங்க, உங்களை பற்றி குறை சொல்ல மாட்டாங்க. ஆனால் மகர ராசிக்காரங்களுக்கு முன்கோபம், அதான் கேட்டிங்கனாக்கா உண்மையே பேசுவாங்க, உண்மையை செய்கிறதுனால கொஞ்சம் முன்கோபத்தினால அவங்க பிரிஞ்சாலும் சிறிது இடைவேளைக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நல்லபடியாக சேர்ந்து உங்களுக்கு ஒத்துழைக்க கொடுக்க கொடுக்க ஆரம்பிப்பாங்க. உங்களுக்கு மீன ராசிக்காரன் மிகவும் உதவியாக இருப்பாங்க. அடுத்ததாக ரிஷப ராசி. ரிஷப ராசிக்காரர்களோட உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல விதமாகவும் நட்பாக இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ரோகிணி நட்சத்திரமும் அஸ்த நட்சத்திரமும் ரிஷபத்தில் ரோகிணியும் உங்களுடைய ராசி கன்னி ராசியில் வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்கிறதுனால மிகவும் நட்பாக இருப்பாங்க, மிகவும் உதவியாக இருப்பாங்க, மிக மிக உங்களுக்கு நல்ல நிலையில் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கிரகங்களெல்லாம் வந்து ஒவ்வொரு மாதமாக ஒவ்வொரு கிரகம் மாறும், ஒவ்வொரு வருஷமாக குரு பகவானும் மாறுவார், ஒவ்வொரு ஒன்றரை ஆண்டு காலங்களுக்கு ஒரு முறை ராகு கேதுக்கள் மாறுவாங்க.
இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பகவான் மாற. மற்ற கிரகங்களை பொறுத்த வரைக்கும் மாத கிரகம், நாள் கிரகம், நாற்பத்தி ஐந்து நாளுக்கு ஒரு முறை செவ்வாய் பகவான் மாற்றங்கள் ஏற்படுது இல்லையா? இருந்தாலும் இந்த ராசிக்காரர்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியாகவும் நட்பாக இருப்பாங்க. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசியும் புதன் பகவானுடைய வீடு தான். கன்னி ராசியும் புதன் பகவான் வீடு தான். மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறிது தயக்கம் இருந்தாலும் கன்னி ராசிக்காரர்களுக்கு தயக்கமே இருக்காது. ஏன்னு கேட்டிங்களானாக்கா, இந்த கன்னி ராசியில் வந்து புதன் உச்சம் பெறுவார், திரிகோணம் பெறுவார். அந்த ராசியில் இருக்கக்கூடிய உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய ராசியில் இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்துக்காக முக்கியத்துவம் அதிகமாக கொடுப்பாங்க. வெறும் ஆட்சி பெற்ற கிரகங்கள் சொல்ல போனீங்கன்னாக்கா மிதுன ராசியில் ஆட்சி மட்டும்தான், உச்சம் இருக்காது. ஆனால் கன்னி ராசியில் உச்சமும் இருக்கும், ஆட்சியும் இருக்கும். அதனால் நல்ல உயர்ந்தவருடைய நட்பு, உயர் அதிகாரிகளுடைய நட்பு, நல்ல நல்ல ஒரு அதை கட்டியெல்லாம் அரசியல்வாதியாக இருக்கலாம், பணம் படைத்தவராக இருக்கலாம். அதே மாதிரி வந்து கவர்மெண்ட்டில் இருந்து இருக்கக்கூடிய சலுகைகள் உங்களுக்கு நிறையா கிடைக்கும். அது கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வச்சு தான் அது வந்து முழுமையாக சொல்ல முடியும். ஆனால் இந்த உறவுகளாக இருக்கும்போது, இந்த ராசிக்காரர்களாக இருக்கும்போது உங்களுக்கு மிகவும் ரொம்ப துணையாகவும் நட்பாகவும் நல்ல உறவாகவும், என்னாலும் சிறிது நேர சிறிது காலங்கள் வந்து பகைமை பாராட்டினாலும் அதற்கப்புறம் வந்து உங்களுக்கு ஒன்று சேர்ந்து உங்களோடு சேர்ந்து வாழறதுக்கு உண்டான முழுமையான ஒரு நட்பாக இருக்கும். இவங்களை நம்பி நீங்கள் இருக்கலாம். மற்ற கிரகங்கள், மற்ற ராசிக்காரர்கள் அதில் இருக்கக்கூடிய கிரகங்களை வச்சு இன்னொரு பதிவில் வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவாக போடுறேன். இதை கேட்டிருக்கிறீங்க. ராகு கேது பயிற்சி மூலியமாக போடும்போது வந்து நீங்களும் பார்த்து மற்றவங்களுக்கும் பயனளிக்கிற அளவுக்கு நீங்கள் சொல்லுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.